அனைவருக்கும் வணக்கம் மகர ராசினிகர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஏப்ரல் மாதம் பதினான்காம் தேதி முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முடிவதற்குள் மகர ராசியினருக்கு அடித்தது ராஜயோகம் அப்படி என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு கிரக கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன பாதகங்கள் என்ன மகர ராசினியர்களை பொறுத்தவரைக்கும் இந்த காலகட்டங்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமை

போக்கும் கருணையும் சக்தியும் பெற்றவர் வியாழன் பொன்னன் என்ற பல பெயர்கள் இவருக்கு உண்டு அதிச்சாரம் வக்ரம் ஆகியவற்றால் பாதிக்கப்படாத கிரகம் இவர் ஒருவர் மட்டும்தான் தவத்தினாலும் பக்தி ஒழுக்கம் நேர்மை வைராகியம் ஆகியவற்றினால் உயர்ந்த பிரம்ம ஞானிகள் பக்தியில் உயர்ந்த பாகவத் தர்மர்கள் அறிவினால் உயர்ந்த மாமேதைகள் தர்மநெறியிலிருந்து சிறிதும் பெறலாது மக்களை தனது குழந்தைகளாகவே பாவித்து நாட்டை ஆளும் மா மன்னர்கள் கற்பிற பதிவிரதைகள் நாள் வேதங்களையும் கற்றுணர்ந்த பெரியோர்கள் பசுக்கள் பிற துன்பங்களையும் தன் துன்பம் போல் பாவித்து இறக்க குணம் கொண்ட உத்தமர்கள் ஆகியோருடைய ஜனனகால கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்த்தால் ஒரு சிறந்த சுபபலம் பெற்றிருப்பது நமக்கு தெரியும் ஜனன கால ஜாதக குரு சுப பார்வை அல்லது சுப வலம் பெற்று பாவகிரகங்களுடைய சேர்க்கை இல்லாமல் இருப்பின் நல்ல கல்வி உயர் பதவி உத்தமையான கற்பில் சிறந்த மனைவி அன்பான கணவர் நேர்மை அன்பாக பேசும் திறன் ஒழுக்கம் மனம் நிறைந்த நிம்மதியான வாழ்க்கை ஆகிய மகத்தான பேறு பெற்று வாழ்வார் இப்போ உலகில் சூரியன் சந்திரன் செவ்வாய் மூவரும் இவரது நட்பு ராசிகள் நட்பு கிரகங்கள் புதனும் சுக்ரனும் பகை கிரகங்கள் மீனம் தனுசு ஆகிய இரண்டு ராசிகளுக்கும் இவரது ஆட்சி வீடுகளாகும் கடகம் இவரது உச்ச ராசியாகும் மகரம் நீச்ச ராசியாகும் ஜாதகத்தில் குரு உச்ச பலம் பெற்று அவரது தசையும் வந்தால் அந்தந்த வயதிற்கும் காலத்திற்கும் ஏற்ப நன்மைகளை பாரி வழங்குவதில் வல்லவராக திகழக்கூடியவர் குரு பகவான் இந்த பிரகஸ்பதியான குரு பகவான் தேவர்களின் குருவாகவும் நவகிரகங்களில் ஒருவரும் ஆவார் இவர் சப்த ரிஷிகளில் ஒருவரான ஆங்கிரிஷ முனிவரின் மகன் ஆவார் இவருக்கு தாரை என்ற மனைவியும் உண்டு இவர் நான்கு வகையான வேதங்களையும் அறுபத்து நான்கு கலைகளையும் அறிந்தவர் எண்ணற்ற யாகங்களையும் செய்து குருவாக மாறினார் அத்துடன் திட்டையில் கோயில் கொண்டுள்ள வசிஷ்டேஸ்வரரை வணங்கி அந்தஸ்து பெற்றவர் அதனால் பிரகஸ்பதியின் கிரகமான வியாழன் கிரகம் ராஜ கிரகம் என்று அழைக்கப்படுகிறது அது மட்டுமில்லாமல் இவர் இடம்பெயர்வதே குரு பெயர்ச்சி என்றும் வழங்கப்படுகிறது இவருக்கு அந்த அமைச்சன் அரசன் ஆசான் ஆண்டலாபன் குரு சிகிண்டிசன் சீவன் சுர சுரகுரு தாராபதி தெய்வ மந்திரி நற்கோள் பிரகஸ்பதி பீதகன் பொன்னன் மறையோன் வேதன் வேந்தன் என பதினெட்டு பெயர்கள் உள்ளன இது ஜோதிடத்தின் இவரின் சொந்த வீடுகள் தனுசு மற்றும் மீனம் ஆகிய ராசிகள் ஆகும் இவர் ஒளி படைத்த ஞானிகளையும் தேவைகளையும் உருவாக்குபவர் நட்பு ராசிகள் கன்னி மற்றும் ஆட்சி வீடு தனுசு மீனம் உச்ச வீடு கடகம் பகை கிரகங்கள் பகை வீடு ரிஷபம் மிதுனம் துலாம் நீச்ச வீடு மகரம் இவர் ஒரு ஆண் கிரகம் இது மட்டுமில்லாமல் புனர்பூசம் வியாசம் வியாசம் விசாகம் பூரட்டாதி ஆகிய குருவினுடைய நட்சத்திரங்களாகும் குரு இரண்டு வகைப்படும் அவை தேவகுரு மற்றொன்று அசுரகுரு தேவகுரு தான் நமது குரு பகவான் ஆவார் அசுரகுரு ஆவார் புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி ஆகிய நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் பிறந்தவர்களுக்கு பிறப்பில் குரு குருவிசை நடக்கும் குருவுக்குரிய உலோகம் தங்கம் ரத்தினம் புஷ்பராகம் உடை பொன்னிற ஆடை தூபதீபம் ஆம்பல் டைய வாகனம் யானை வகுப்பு அந்தனர் திசை சரியாக பதினாறு வருடங்கள் கொண்டது இந்த பதினாறு வருடங்கள் கிரகங்களுடைய அமைப்பு சரிவர அமைந்திருந்தால் உங்களுடைய நல்ல அதிர்ஷ்டம் ஆரோக்கியம் மற்றும் நிறைந்த செல்வம் ஆகியவற்றை நிறைவாக தரவல்லவர் ஒருவருடைய ஜனன கால ஜாதகத்தில் குரு வலுவாக இருப்பின் அந்த நபருக்கு எந்த ஒரு கடின நிலையில் குருவினுடைய அற்புதமான பலனால் நிலையான பலன்கள் தான் பெறுவார்கள் என்பது ஜாதகப்படியான விதி சுபகிரகங்களுக்கு முகூர்த்த நிர்ணயம் செய்யும்போது போது குரு பலம் பார்த்து நாள் நிச்சயம் செய்வது வழக்கம் அந்த குரு பலம் எந்த அடிப்படையில் நிர்ணயிக்கப்படுகிறது என்று பார்க்கும்போது ஒரு கிரகம் எந்தெந்த வீடுகளுக்கு தன்னுடைய பரல்களை தருகிறதோ அந்த வீடு அந்த கிரகத்திற்கு பலம் வாய்ந்த இடமாகும் இதன் அடிப்படையிலேயே கோல்சார பலன்கள் கணிக்கப்படுகிறது இதன்படி கோச்சார குரு ஜென்மச்சந்திரன் நின்ற வீட்டிலிருந்து இரண்டு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்னாம் இடங்களில் சஞ்சரிக்கும் போது கோல்சார குரு பலம் வாய்ந்தவராக இருப்பார்கள் இதையே குருபலம் என கூறுகிறோம் இதனால் சுபகாரியங்களுக்கு ஏற்பட்டு வந்த தடங்கள் விலகி ஒரு சிறு முயற்சியிலேயே சுபகாரிய முகூர்த்த நிர்ணயம் செய்யப்படும் புத்திர பாக்கியத்திற்காக இயங்கிக் கொண்டிருப்பவர்களுக்கு புத்திர பாக்கியம் உண்டாகும் ஒருவருக்கு நடைபெற்றால் ராஜாவின் திசை நடப்பதாக கூறுவார்கள் வலுப்பெற்று அமைந்த குரு திசை ஒருவருக்கு இளமையில் நடைபெற்றால் அவர் கல்வியில் சாதனை மேல் சாதனை செய்வார்கள் திருமண வயதில் நடைபெற்றால் சிறப்பான மன வாழ்க்கை தொழில் ரீதியான மேன்மை பொருளாதார உயர்வு ஏற்படும் இறுதி காலத்தில் நடைபெற்றால் புத்திரர்களால் உயர்வு சமுதாயத்தில் பெயர் புகழ் உண்டாகும் பலமிழந்து அமைய பெற்ற கிரகங்களின் மீது குறு பார்வை இருந்த அவற்றின் தோஷங்கள் விலகி பலமுள்ளதாக மாறிவிடும் குரு தனித்து இருப்பது நல்லதல்ல குரு நின்ற இடம் பால் என்பார்கள் அதுவே ஒரு கிரக சேர்க்கையுடன் அமைந்தால் அந்த இடம் பலம் வாய்ந்ததாக மாறுகிறது இதேபோல ஒருவருடைய ஜாதகத்தில் எந்த தோஷம் இருந்தாலும் குரு பார்வை பட்டால் அந்த தோஷம் நீங்கும் என்பார்கள் அதாவது ஒருவருக்கு திருமணத்தில் தடை இருந்தால் குரு பார்வை படும்போது தடை நீங்கி உடனே திருமணத்தை நடத்தி தருவாரு ஜாதகத்தில் விதியையும் மாற்றும் வல்லமை குரு பகவானுக்கு மட்டுமே உள்ளது எனவேதான் திருமணத்தில் குரு பலம் வந்துவிட்டதா என நன்கு அறிந்த பின் திருமண முயற்சிகள்ல ஈடுபடுபவர்கள் குருவினுடைய பார்வை கலத்திரஸ்தானத்தில் வரும்போது திருமண உள்ளவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நிச்சயம் திருமணம் கை கூடி வரும் அது குரு பகவானுடைய குருவினுடைய அருள் முழுமையாக இல்லாவிட்டால் திருமணம் காலம் தாமதமாகலாம் அல்லது திருமண வாழ்வில் நிம்மதியின்மையோ குழந்தை பெற கிடைக்காமல் இருக்கலாம் இந்த குறையை சில பரிகாரங்களின் மூலமாகவும் குரு ஆராய சாதனைகள் மூலமும் முழுவதும் நிவர்த்தி செய்து கொள்ளலாம் அதே போல குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு ஒன்றாம் இடத்தில் இருந்தால் நீண்ட ஆயுள் மற்றும் செல்வம் கிடைக்கும் இரண்டாம் இடத்தில் இருந்தால் அரசு வேலை கிடைக்கும் குரு மூன்றாம் இடத்தில் இருந்தால் உடன் உடன்பிறப்புகளால் உதவி கிடைக்கும் நான்காம் இடத்தில் இருக்க வீடு வாகன யோகம் உண்டாகும் ஐந்தாம் இடத்தில் இருக்க தோஷம் நீங்கும் ஆறாம் இடத்தில் இருந்தால் பிரச்சனை இல்லாத வாழ்வு மலரும் ஏழாம் இடத்தில் இருந்தால் நல்ல வாழ்க்கை துணை அமையும் எட்டாம் இடத்தில் இருந்தால் நீண்ட ஆயுள் கிடைக்கும் ஒன்பதாம் இடத்தில் இருந்தால் அள்ளி கொடுப்பார்கள் பத்தாம் இடத்தில் இருந்தால் பதவி மாற்றம் உண்டாகும் பதினொன்னாம் இடத்தில் இருந்தால் செல்வ நிலையில் உயர்வு உண்டாகும் பனிரெண்டாம் இடத்தில் இருந்தால் சுப விரயம் பெரிய மனிதர்களுடைய தொடர்புகள் உங்களுக்கு கிடைக்கும் இவ்வளவு மேன்மைகளை கொண்ட குரு பகவான் ஏப்ரல் மாதம் பதினான்காம் தேதி மேசராசியில் தனது பகை கிரகமான ஆட்சி வீடான ரிஷபராசிக்கு பயிற்சியாகிறார் இந்த பெயர்ச்சியின் காரணமாக மகர ராசி சேர்ந்த உத்ராடம் இரண்டாம் பாதம் முதல் திருவோணம் அவிட்டம் இரண்டாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ஜென்ம சனி நீங்கியுள்ள இத்தருடத்தில் குரு பகவானுடைய உங்களுடைய ராசிக்கு அர்த்தாஷ்டக ராசியான மேசத்தில் சஞ்சரிக்கும் குரு பகவான் சுப ராசிக்கு மாறுவது என்ற நன்மைகளை வாரி வழங்கக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க வருமானம் நல்லபடியாகவே இருக்குங்க தேவையில்லாத வீண் விரைய செலவுகள் குறைந்து நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது ஒருவேளை உங்களுக்கு பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அந்த பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெறக்கூடிய ஒரு தருணமாகவும் அமைஞ்சிருக்குதுங்க சிறு சிறு உடல் உபாதைகளினால் அன்றாட அலுவல்களை கவனிப்பதுல இருக்காது சிறு விஷயங்களுக்கு கூட அதிகமாக பாடுபட வேண்டிய திருமணம் முயற்சிகள் தாமதங்கள் முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமை இருக்குதுங்க புத்திர பாக்கியத்திற்காக இயங்கி கொண்டிருக்கும் மகர ராசினருக்கு புத்திர பாக்கிய யோகம் கிடைக்க இருக்குது ஒரு சிலருக்கு ஆடை ஆபரண சேர்க்கையும் வண்டி வாகன யோகமும் அமை இருக்கு என்பதை கிரக நிலைகள் தெளிவுபடுத்துது மகர ராசி சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு குரு பகவானுடைய சஞ்சார நிலையின் காரணமாக மேலும் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு பார்க்கும் போது நீங்கள் வேலை பார்க்கும் இடத்தில் பணிச்சுமை அதிகரிக்குங்க மேலதிகாரிகளுடைய கவலை அளிக்குங்க நியாயமாக உங்களுக்கு தர வேண்டிய ஊதிய உயர்வு மறுக்கப்பட்டு வந்த நிலையில இவை அனைத்துமே மீண்டும் உங்களுக்கு கிடைக்க இருக்குது அதாவது காரணமே இல்லாமல் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு ஊதிய உயர்வு உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் எதிர்பார்க்கலாம் உங்களுடைய ராசிக்கு திருதியான அதிபதியான குரு பகவான் மேஷத்தில் நிலை கொண்டிருப்பது கட்டுக்கடங்காத செலவுகளை குறிக்குதுங்க எழுதை சனியினுடைய கடைசி பகுதியில் நீங்கள் இருப்பதால குரு பகவானுடைய சஞ்சாரம் ஓரளவு உங்களுக்கு பல நன்மைகளையே வாரி வழங்கக்கூடிய ஒரு நிலையில அமைஞ்சிருக்குதுங்க புதிய வேலைக்கு முயற்சிப்பவர்களுக்கு ஒரு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வேலை கிடைக்க இருக்குதுங்க வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் இருந்தாலும் அதற்கான முயற்சிகளை நீங்க மேற்கொள்ளலாங்க மகர ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்தவரைக்கும் குரு பகவானுடைய இந்த சஞ்சார காலம் தொழில் மற்றும் வியாபார முன்னேற்றத்தை தடை செய்ய இருக்குதுங்க சந்தையில் போட்டிகள் அதிகரிக்குங்க பணப்பற்றாக்குறையினால் சரக்குகளை அதிக அளவில் விற்பனைக்கு அனுப்ப இயலாத ஒரு நிலை ஏற்பட்டிருக்கும் ஆனால் அந்த நிலை முற்றிலுமாக நீண்டி உங்களுடைய பொருட்களுக்கு நல்ல ஒரு விலை கிடைக்க இருக்குதுங்க ஒரு சிலருக்கு வெளிநாட்டு ஆர்டர்கள் கிடைப்பதால வருமானமும் உயர இருக்கு என்பதை கிரக நிலைகள் தெளிவுபடுத்துது மகர ராசி சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்தவரைக்கும் கிரகிப்பு சக்தியும் நினைவாற்றலும் அதிகரிக்க இருக்குதுங்க பாடங்கள்ல மனம் தீவிரமாக ஈடுபட இருக்குங்க உங்களுடைய மனதில் ஏற்பட்டு வந்த தேவையற்ற மனக்குழப்பங்கள் நீங்கி இன்றைய கல்விதான் நாளைய எதிர்காலம் என்பதை மனதில் நிறுத்தி உங்களுடைய முழு கவனத்தையும் படிப்பில் செலுத்தக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது மகர ராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது போது பெண்மணிகள் பனிரெண்டு வியாழக்கிழமைகள் வீட்டில் பூஜை அறையில் மாலையில் ஐந்து நெய் தீபங்கள் ஏற்றி வந்தால் போதுங்க எனற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது